செப்டம்பர் 17ஆம் தேதி புரட்டாசி மாதம் துவங்கியது. இந்த மாதம் பெருமாளுக்குரிய மாதமாகும். புரட்டாசியில் 4 சனிக்கிழமைகள். ஐந்தாவது சனிக்கிழமையாக ஐப்பசி 1ஆம் தேதி வருவதால் அதையும் கணக்கில் வைத்துக் கொள்ளலாம். புரட்டாசி மாதத்தில் ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒவ்வொரு பலனை தரும். ஆனால் மூன்றாவது சனிக்கிழமை என்ன பலன் தரும் என்பதை பார்ப்போம். மூன்றாவது சனிக்கிழமை பச்சரிசி மாவில் மாவிளக்கு போட்டு நெய் தீபம் ஏற்ற வேண்டும். அதில் வீட்டில் செய்வதோ அல்லது கோவிலிலும் ஏற்றலாம். இதனால் பில்லி, சூனியம், ஏவல் தீரும், கர்மவனை தீர்க்கும். பெரும்பாலும் மூன்றாவது சனிக்கிழமை கடற்கரை பகுதியில் வாழ்பவர்கள் மிகவும் விசேஷமாக வழிபாடு நடத்துவார்கள் என்பதும், மாவிளக்கு நெய் தீபம் தானாக குளிரும் வரை அணைக்கக்கூடாது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேற்படி நீங்கள் சிறிதளவு பஞ்சுத்திரியை நெய்யில் தோய்த்து தீபம் ஏற்ற வேண்டும். அப்பொழுதுதான் அது தானாக குளிரும். இது போன்ற ஆன்மீக செய்திகளுக்கு பத்மம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.